அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம் நிகழ்கிறதுங்க. கந்தசஷ்டி விரதம் எந்த அளவுக்கு மகத்துவம் பெற்றதோ முருகப்பெருமானுக்கு, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த தைப்பூச விரதம் அப்படிங்கிறதும் முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். கந்தசஷ்டி விரதத்திற்கு நிகரான ஒரு விரதமாக பார்க்கக்கூடிய தைப்பூசம் அப்படிங்கிறது பல்வேறு நிலைகளில், அதாவது பல்வேறு கால நிலைகளை பொறுத்து விரதங்களை மேற்கொள்வாங்க. அதாவது சுவாமி ஐயப்பனுக்கு எப்படி ஒரு மண்டல பூஜை விரதங்களை மேற்கொள்கிறார்களோ பக்தர்கள், அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு அப்படின்னு ஒரு மண்டல விரதம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய ஒரு விரத நாள் அப்படின்னு சொன்னால் அது தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பூசத்தில் 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய முருக பக்தர்களும் இருக்காங்க. அதே மாதிரி 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள், அப்படி இல்லை இந்த நாட்கள் முடியாது அப்படின்றவங்க தைப்பூசம் அன்று ஒரு நாள் மட்டும் உபவாசம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பவர்களும் உண்டு. இவ்வாறாக தைப்பூசத்தில் நம்மளுடைய காலநிலைக்கும் குடும்ப சூழ்நிலைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தும் நாம் எவ்வாறு வேண்டுமானாலும் விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு நாள் மட்டும் தைப்பூசத்தன்று மட்டும் நாம் விரதத்தை மேற்கொண்டாலும் நமக்கு 48 நாட்கள் இருந்த விரதத்திற்கு ஈடான பலன்கள் அப்படிங்கிறது உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆக மொத்தம் தைப்பூசத்தன்று நாம் தைப்பூசத்திற்காக விரதம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா உடனுக்குடன் நிறைவேறும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைப்பதற்கு நாம் இருக்க வேண்டிய முக்கிய விரதங்கள்ல தைப்பூச விரதமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் வைத்திருக்கிறவங்க, பிரார்த்தனைகள் வைத்திருக்கிறவங்க இந்த தைப்பூசத்தன்று பால் காவடி எடுக்கிறது, அப்படி இல்லைன்னா விரதங்கள் மேற்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டு தங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொள்வதற்கு ஒரு உகந்த நாளாகவும் தைப்பூசம் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக ஆன்மீக ரீதியாக பல மகத்துவம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தைப்பூசம் அப்படிங்கிறதுல ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தைப்பூசத்தன்று முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளோடு இந்த நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பெருமளவில் நல்ல தாக்கத்தை தாங்க ஏற்படுத்தும். சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியில் தென்பட்டாலும் கூட முருகப்பெருமானினுடைய அருளின் காரணமாக வரக்கூடிய அந்த பிரச்சனைகளோ அல்லது விபரீதங்களோ அசுப பலன்களோ பார்க்கும் பொழுது தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள் சாதகமற்ற நிலைகளில் இருக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய தகவலை தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில அசுப கிரகங்களின் காரணமாக ஏற்ற தாழ்வுகளையும் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பெருமளவில் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட எந்தவித அவசியமோ கிடையாது. அதே மாதிரி எந்தவித விபரீதமோ உங்களுக்கு பெரிய அளவில் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. அதனால் நீங்கள் பெரிய அளவில் பயம் கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ இந்த காலகட்டத்தில் தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்களும் அதனால அலைச்சல்களும் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி பணிகளில் பார்த்தோம் அப்படின்னா சிறிது இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை உருவாகுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. இருப்பினும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உண்டாக காண்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆற்றல் அப்படி இல்லைன்னா உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்ற நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது வேலைகள்லையோ இல்லை பணியிடத்துலையோ உத்தியோகத்திலேயோ நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படையாக பேச வேண்டியதாக இருந்தாலும் யோசித்து பேச வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகள்லையும் சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய யோசனைகளை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் பகிர வேண்டாங்க. அது தங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மகிழ்ச்சியை தருங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க பாருங்க. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே அலட்சியம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்றிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமை உங்களுக்கு சராசரியானதாக இருந்தாலும் உங்களுடைய அலட்சியத்தின் காரணமாகவும் ஆடம்பரத்தின் காரணமாகவும் நிதி நிலைமையில தேவையில்லாத செலவுகளை நீங்கள் ஏற்படுத்திப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சில நேரங்களில் நண்பர்களுடன் சில மனக்கசப்புகளும் ஏற்படலாம். ஆனால் வெளிப்படையாக பேசுவதுடன் பொறுமையாக எதையுமே கையாளுறீங்க அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நிதி நிலைமை கடந்த காலத்தை விட ஓரளவுக்கு மேன்மையாக இருந்தாலும் தாங்கள் உங்களுடைய செலவுகள் விஷயத்துல உஷாராக இருப்பது அவசியம். பண விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். அலுவலகத்துல வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் கடின உழைப்பால ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்வீங்க. குடும்பத்துல பதட்டங்கள் அதிகரிக்கலாம். ஆனா மனம் விட்டு அமைதியாக பேசுவதன் மூலமா பிரச்சனைகள் தீரவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமை சுமாராகவும் இருக்கும். முதலீடு செய்வதாக இருக்கீங்க அப்படின்னா சற்று கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடம் சற்று சவாலானதாகவும் இருக்கலாம். அதனால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்களுடைய பணியிடத்திலையும் சரி புதிய திட்டங்களையும் யோசனைகளையும் செயல்படுத்த கொஞ்சம் யோசித்து செய்வது அவசியமாகிறது. எதையுமே விரிவாக தெரிந்து கொள்ள விருப்பப்படுவீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் புரிதல் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும். அதிலும் பார்த்தோன்னா முக்கியமாக மன அழுத்தத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. சக பணியாளர்கள் மத்தியில் எந்தவித விவாதமோ வாக்குவாதத்திலையோ ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பணியிடத்தில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறலாம். இருந்தாலும் எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று.